Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம காவத்து கிழங்கு தாங்க அறுவடை செய்கிறதுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆயுதமாக யூஸ் பண்ணுறது இதுதான், பார்த்துக்கோங்க. இதுதான் சல்லை எங்கள் ஊர் சைடில். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் காவத்து கிழங்கோட கொடி. இலை பாருங்கள், எல்லாம் வெத்தலை கொடி மாதிரியே இருக்கும். அதனால் இதுக்கு இனி ஒரு பேர் இருக்குங்க, வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. காவத்து கிழங்கு இல்லாட்டி காய்ச்சல் கிழங்கு அப்படின்னு வேறு பேர்களும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க அடி வேறு. இங்கே தான் கிழங்கு பெருசாக இருக்குது. நாங்கள் இனி ரெண்டு மூணு நாள் தோண்டிடுவோம். இப்போதைக்கு கிழங்கு வந்து நமக்கு நிறைய கொடியிலேயே இருக்கிறனால அதை முடித்து அதை யூஸ் பண்ண முடிச்சதுக்கப்புறமா கிழங்கு தோண்டிக்கலான்னு விட்டுட்டோம். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் நட்டு வைப்போம். இந்த கிழங்கையே எடுத்து அதுலேருந்து தண்டு மட்டும் எடுத்து நம்ம மறுபடியும் நட்டு வைக்கலாம். அது அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ நம்ம கொடியில் இருக்கிற காவத்து கிழங்கு எல்லாமே அறுவடை செஞ்சு அது எப்படி நாங்கள் சாப்பிட்றோங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே இயற்கையாக கிடைக்கிற, அதாவது மருந்து இல்லாமல் கிடைக்கிற எல்லா உணவு பண்டங்களுமே நமக்கு வந்து ஹெல்த்தியானது. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமான கிழங்கு. அதே மாதிரி இந்த சு சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ச கொடியில் இருக்கிறனால மண்ணுக்கு அடியில் இருக்கிறத நம்ம சாப்பிட்றத விட இந்த கொடியில் இருக்கிற கிழங்கு தைரியமாக சாப்பிட்லாம். இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நமக்கு வந்து, அதாவது அந்த கிட்னி ஸ்டோன்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால என்னமோ இந்த கிழங்குக்கு ராசவள்ளி கிழங்குன்னு அப்படின்னு ஒரு பேர் கூட இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிழங்கு வந்து ஈஸியாக நமக்கு கடைகள்லாம் நமக்கு கிடைக்காது. வீடுகளில் நம்ம ஈஸியாக வந்து நம்ம பயிரிடலாம். கிழங்கு கொஞ்சம் கிடைச்சா போதும், வருஷம் வருஷம் அதையே நம்ம வந்து பயிரிட்டு நம்ம சாப்பிட்லாம். டிசம்பர், ஜனவரி இந்த மாதங்களில் தாங்க கிழங்கை தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் நட்டு வைப்பாங்க. கிழங்கு கொஞ்சம் இருந்தாலே போதும் நமக்கு. பாருங்கள், இதெல்லாமே வந்து கொடியில் இருக்கிற கிழங்கு. இதை மட்டும்தாங்க இப்போ நம்ம பறித்து வேக வைக்க போகிறோம். ஏன்னா அடிக்கிழங்கு நிறையவே இருக்கும். அப்புறம் நிறைய ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். இந்த கிழங்கு நம்ம வேக வச்சும் சாப்பிட்லாம், குழம்பு பொரியல் எல்லாமே செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொடியில் கிழங்கு ஆனாலே அடிக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாங்கிறதாங்க மீனிங். அதை வச்சு நம்ம கிழங்க பறிச்சுக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கிழங்கு தான் நம்ம இப்போதைக்கு அறுவடை செஞ்சுருக்கிறோம். இதை வந்து வேக வச்சு சாப்பிட்றதாங்க நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து இதெல்லாம் கிடைக்காது, கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் சாப்பிட்றணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கிழங்கு தாங்க வேக வச்ச கிழங்கு. இதை நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னா தோலை நல்லா சீவி எடுத்துக்கணும். அதாவது கையிலே நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு வெறுமனே சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். இல்லாட்டி நம்ம வந்து சர்க்கரை பாகு வெள்ளைப்பாகு வந்து கலக்கி அதில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.